அன்புள்ளம் கொண்ட NextGen நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். நம்ம NextGen சேனல்ல ஒவ்வொரு மாசமும் நம்ம பலன்கள் சொல்லின்னு வந்துட்டு இருக்கோம் இல்லையா? அது மாதிரி இந்த இங்கிலீஷ் மாசம், இந்த இங்கிலீஷ் ஜூலை மாசத்துக்கு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கு அப்படின்னு பலன்கள் பார்க்க போறோம். பொதுவா நம்ம வந்து என்னன்னா எல்லாமே குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இது மாதிரி பெயர்ச்சிகள் பார்க்குறோம். ஆனா இதெல்லாம் வருஷ கிரகங்கள்னு பேர், வருஷத்துக்கு ஒரு தரம் பெயர்ச்சி ஆகும். ஆனா மற்ற கிரகங்கள்லாம் இப்ப சூரியன் கூடவே வந்து சுக்கிரனும் ஒரு 24 நாள் 26 நாளைக்கு ஒரு தரம் அது பெயர்ச்சி ஆகும். புதன் வரும். புதன் வந்து ரொம்ப ஸ்பீடா போகக்கூடிய கிரகங்கள்ல அதுவும் ஒண்ணு. அது வந்து அடிக்கடி வக்ரமாகும் புதன். ஸோ அந்த மாதிரி புதன் வக்ரம் நமக்கு எப்படி பலனை கொடுக்கும். அது மாதிரி செவ்வாய் ஒண்ணு, செவ்வாய் கிரகமும் போகும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மாதமும் மாறக்கூடிய விஷயங்கள். நம்ம ஒவ்வொரு மாதமும் ஒரே மாதிரியா இருக்கு, நமக்கு பல சூழ்நிலைகள் வருது இல்லையா, நமக்கு பல மாற்றங்கள் வருது. அதனால அதெல்லாம் வந்து சேர்ந்துட்டு எப்படி இருக்கு இந்த கிரகங்களினுடைய இது பண்றதுனால ஒவ்வொரு ராசிக்கும் எந்த விதமா ஒவ்வொரு மாசத்துலையும் பலன்கள் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து வேலை, தொழில் வேலை பார்க்குற இடத்துல இல்லை பிஸ்னஸ் பண்ற இடத்துல எப்படி இருக்கும், அவங்களுக்கு பண வரவுகள்ல வந்து ஏதாவது எப்படி இருக்கும், அது மாதிரி வந்து குடும்பத்துல எப்படி இருக்கும், உடல்நிலை கோளாறுகள் எப்படி இருக்கும், அவங்க என்ன சாமியை கும்பிடுறது நல்லது இந்த மாசத்துல, இப்படி எல்லா விதத்திலையும் ஒரு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒரு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். ஸோ அது மாதிரி நம்ம வந்து பலன்கள் பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட துளாராசி அன்பர்களே, துளாராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 7வது வீடா இருக்கு. இந்த ராசிக்கு அதிபதி சுக்கிரன். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் சித்திரை 3-4 பாதங்கள், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்துல 1, 2, 3 பாதங்கள். ஸோ துலா ராசியை பொறுத்தளவுல இந்த ஜூலை மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். துலா ராசிக்கு 6வது வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாசம் ஜூலை 13ஆம் தேதி அன்னைக்கு வக்ரம் அடைகிறார். 16ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் உங்களுக்கு வந்து 9வது வீட்டுல இருந்து 10வது வீட்டுக்கு வர்றார், தொழில் ஸ்தானத்துக்கு வர்றார். 18ஆம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து வக்ரம் அடைகிறார். 26ஆம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் உங்களுக்கு 8வது வீட்டுல இருந்து 9வது வீட்டுக்கு வர்றார். உங்க ராசி அதிபதி சுக்கிரன் 8வது வீட்டுல இருந்து 9வது வீட்டுக்கு வர்றார். 28ஆம் தேதி இந்த மாச கடைசியில 28ஆம் தேதி செவ்வாய் வந்து உங்களுக்கு 12ஆம் இடத்துக்கு வர்றார். இது வந்து உங்களுக்கு எந்த விதத்துல உங்க வாழ்க்கையில மாற்றங்களை உண்டு பண்ணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். பொதுவாக வந்து இந்த மாச இந்த காலகட்டங்கள்ல உங்களுக்கு 6வது வீட்டுல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் அடைகிறதுனால உங்களுக்கு வந்து தொழிலாளர்கள், உடல்நிலை கோளாறுகள் இதெல்லாம் வந்து ஏற்கனவே இருந்தெல்லாம் நீங்கும். தொழிலாளர்கள் பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு பொருளாதார ரீதியான மாற்றங்களும் உங்களுக்கு நடக்கும். பொருளாதார ரீதி அது வரைக்கும் தடையா இருந்ததெல்லாம் கொஞ்சம் விலகி உங்களுக்கு அதெல்லாம் கிடைக்கும். நான் 6ன்றது உங்களுக்கு தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஸ்தானம். அந்த இடத்துல உங்களுக்கு வந்து யோகாதிபதியா இருக்கக்கூடிய சனி பகவான் இருந்தாரு. அப்ப 6ஆம் இடத்துக்கு உண்டான வேலைகளை அவர் செய்யணும் இல்லையா? அப்ப என்ன பண்ணுவார், டிலே பண்ணிக்கிட்டு இருந்தார். இப்ப அவர் வக்ரம் ஆயிட்டதுனால அந்த டிலே இல்லாம இனிமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றங்களை ஏற்படுத்தும். உங்களுக்கு நடக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் தட்டி தட்டிக்கிட்டே இருந்திருக்கும், தள்ளி தள்ளி போயிட்டே இருந்திருக்கும். ஒரு 10க்கு 2 காரியம் தான் நடக்கும், 10க்கு 4 காரியம் நடக்கும், அவ்வளவுதான். அதுக்கு பாக்கி காரியம்லாம் தள்ளி போயிடும். இப்போ வந்து 10க்கு 8 காரியம் நடக்கும், 2 காரியம் தான் உங்களுக்கு வந்து தோல்வி ஆகும். ஸோ அந்த மாதிரி இந்த சனி பகவானுடைய மாற்றம் வந்து உங்களுக்கு நல்ல விளைவுகளை ஏற்படுத்துறது. இது மாத பின்பகுதியில தான் உங்களுக்கு ஏற்படுத்தும். மாத முன்பகுதியில அதே மாதிரி தடைகள் தான் உங்களுக்கு தொடர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. மாத பின்பகுதியில இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய ராசியாதிபதியா இருக்கக்கூடிய சுக்கிரன் 8வது வீட்டுல இருந்தார். அவரு 9வது வீட்டுக்கு வந்துடுறார். அங்க ஏற்கனவே குரு பகவான் இருக்கார், அவரு கூட வந்து சுக்கிரனும் சேர்ந்துடுறார். ஸோ அதனால உங்களுக்கு பொருளாதார ரீதியா குருவும் சுக்கிரனும் சேர்ந்தாலே கொஞ்சம் யோகமான பலன் தான். பிரச்சனைகள் உருவாக்கும் குடும்பத்துலன்னு சொல்லுவாங்க. பட் வந்து குருவும் சுக்கிரன் சேர்ந்தாலே யோகமான பலனும் கிடைக்கும். ஏன்னா ஒருத்தர் தனகாரகர், இன்னொருத்தர் வந்து கேளிக்கைகளுக்குள்ளவர். ஸோ இது ரெண்டையுமே சேர்ந்து வர்றதுனால உங்களுக்கு நல்ல விஷயங்கள் இப்போ பல பேர்கிட்ட பழகலாம். மற்றவங்க மூலமா நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டக்கு டக்குன்னு நடக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு வேற சூரியன், லாபாதிபதி சூரியன் வரார். அதனால வந்து தொழில் ரீதியான லாபங்களும் உங்களுக்கு கிடைக்கும். இப்ப அந்த வீட்டுல இருக்கக்கூடிய புதன் வக்ரமாகிறார். ஆனா புதன் வக்ரமாறதுனால உங்களுக்கு அதுவும் வந்து இந்த மாச கடைசியில தான் ஆகிறார். ஸோ அது வக்ரமாறதுனால நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டாம். பெரிய லெவல்ல உங்களுக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்படாது. அந்த வீட்டு அதிபதி சந்திரன் மாறிண்டே வர்றதுனால ஒவ்வொரு நாளும் வெவ்வேறு மாதிரி வெவ்வேறு விதமான சூழ்நிலைகள் வரும் பொழுது அதெல்லாம் உங்களுக்கு பெருசா தெரியாது. உங்களுக்கு செவ்வாய் 12ஆம் வீட்டுக்கு வர்றதுதான் அடுத்த மாசம், இந்த மாச கடைசியில, அதுக்கு அடுத்த மாசம் தான் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில குடும்ப ரீதியான செலவினங்கள் வரும். அது மாதிரி குடுக்கல் வாங்கல்ல பிரச்சனைகள் வரும். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் வந்து அடுத்த மாதம் இருக்கு. அது மாதிரி அதே மாதிரி நேரத்துல நீங்க வந்து இடம், நிலம், வீடு, வாகனம் இது சம்பந்தமான முதலீடுகளை பண்றதுக்கு அடுத்த மாசம் வாய்ப்பு இருக்கு. பட் அதெல்லாம் அடுத்த மாசம் தான். இந்த மாசத்தை பொறுத்தவரை உங்களுக்கு எல்லா விதத்துலையும் பொருளாதார ரீதியாகவும் பண ரீதியாகவும் வரவுகள் உண்டு. ஸோ இந்த மாசம் உங்களுக்கு எல்லா வகையிலுமே நல்லா தான் இருக்கும். துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் எல்லா விதமான பலனும் நல்லா தான் இருக்கு. உங்க ராசிக்கு அதிபதி சுக்கிரன்றதுனால நீங்க வந்து மகாலட்சுமியவோ இல்லாட்டினா வந்து லட்சுமி நரசிம்மரையோ நீங்க வணங்குறது நல்லது. அதுவும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வணங்குனீங்கன்னா இன்னும் சிறப்பு. ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் போய் வெள்ளிக்கிழமை விரதமே இருக்கலாம். வெள்ளிக்கிழமை விரதம்லாம் அந்த காலத்துல படமே வந்தது, அப்படிலாம் இருக்கிறது உண்டு. பட் இப்பெல்லாம் அதெல்லாம் குறைஞ்சு போயிடுது. அதனால அந்த வெள்ளிக்கிழமை விரதம் இருக்கலாம். மகாலட்சுமிக்கு விளக்கு போடலாம். அந்த மாதிரி மகாலட்சுமிக்கு வந்து எந்த விதத்துல உங்களால செய்ய முடியுமோ அது மாதிரி பண்ணலாம். இது மாதிரி வெள்ளிக்கிழமை விரதம் இருந்து மகாலட்சுமி இது பண்ணாலே எல்லா விதத்துலையும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். அதனால இந்த மாதிரி பண்ணினீங்கனாலே உங்களுக்கு வாழ்க்கையில உயர்வுகளும் கிடைக்கும். இதுதான் வந்து இந்த மாசம் நீங்க பண்ணிக்க வேண்டியதா இருக்கு. உங்களை இந்த மாதிரி இன்னொரு வீடியோல சந்திக்கிறேன். உங்களை இந்த மூலமா சந்திச்சு உங்கள்கிட்ட நான் பேசினதுக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.